Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டப்பிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு ஒரு பயங்கரமான ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. நம்ம ஏகேவோட ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷேர் ஆகிட்டு இருக்கு பிளாக் ஷூட்டில். ஸோ அதே மாதிரி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன், நம்ம ஏகே, ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அது நம்மளுக்கு கிடச்சி. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். நம்ம ஏகே பொறுத்தளவுக்கு குட் பேட் அக்லி படத்தோட டப்பிங் ஒர்க்கை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளானில் இருக்காரு. ஸோ டப்பிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவார். அதுக்கப்புறமா அவர் ரேஸில் கலந்துக்கிறதுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம A K and good bad ugly படத்தோட டேரக்டரான ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஏகேவோட ப்ரைவேட் ஜெட்டில் வந்து உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டுக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஷேர் ஆயிருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மிரட்டலாக இருக்குது guys இந்த வீடியோ. ஸோ நம்ம ஏகேவை பொறுத்தளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பர்சனலாக பர்சனலாக வந்து ஒரு கூட ஒருத்தர் கூட வந்து பழகுறாரு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட அப்ரோச் வந்து நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு படம் பண்ணலாம் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூட அப்படின்ற கூட சொல்லியிருக்காரு. ஒரு ஃபேன் பாயாக ஏகே கூட இருந்து அவர் படம் பண்ணும்போது ஒவ்வொரு சீனையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சீக்வன்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் ஏகேக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ அவர் பண்ணுற ஒர்க்கே ஒரு பயங்கரமான என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்காங்க. படத்தோட மொத்த டீமுமே சரி அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்ற நியூஸ் நம்மளுக்கு கிடச்சி. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா டப்பிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதிலே தெரியுது நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பக்கா ப்ரிப்பரேஷனாக இருந்திருப்பாரு. ஸோ நம்ம ஏகே வந்து வந்துட்டார் அப்படின்னா அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஃபுல் மேப்புமே பார்த்தீங்கன்னா போட்டு ரெடியாக வச்சிருந்திருப்பாரு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம ஏகேவோட டைம் வேஸ்ட் பண்ணாமல் அவருக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக ஸ்பேஸ் கொடுத்து அவருக்கு வந்து ஃபுல்லாக ஒரு இண்டிபெண்ட் கொடுத்து படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சது நம்ம ஏகேக்கும் ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயமா இருந்துச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளோஸாக வந்து நம்ம ஏகே நம்ம ஏகேவோட ப்ரைவேட் ஜெட்லேயே நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூப்பிட்டு பழகிருக்காரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தும் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூட ஒரு படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குட் பேட் அக்லி வரட்டும். அந்த படத்துக்கு எல்லாருமே பயங்கர வெயிட் பண்ணிட்டுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ரிலீஸ்க்கு அப்புறமா அந்த படம் வரப்போகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் தரமான சம்பவம் தான். ஸோ இப்போ இந்த ஒரு வீடியோ கிளிப் ஷேர் ஆயிருக்கு. நம்ம ஏகே அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று சிஎம் பண்ணுறேன். Thank you friends.